வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததுக்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
மேம், தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேங்க மேம்.
தருமபுரியிலிருந்து பேசுறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்கம்மா?
என்னோட தங்கைக்கு பார்க்கணுங்க மேம்.
உங்களோட தங்கச்சிக்காக பார்க்க போறீங்களா? உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
Ma'am, 22nd February
22 February
1999,
1999. பிறந்த நேரம்
11:05 AM.
என்னம்மா?
11:05 AM.
11:05 AM. பிறந்த இடம் தருமபுரி.
Dharmapuri ma'am.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மேம், மேஷ ராசி, மேஷ லக்னம்,
மேச ராசி, மேஷ லக்னம், கிருத்திகை நட்சத்திரம்.
கிருத்திகை நட்சத்திரம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
மேம், அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குங்க மேம். அப்புறம் கவர்மெண்ட் ஜாப் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அது கிடைக்குமா எப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்கணுங்க மேம்.
அம்மா கிருத்திகை நட்சத்திரம் மேஷராசி, நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
வணக்கங்க ஐயா. தேங்க்யூங்க ஐயா.
மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதுக்கு எழுதுகிறாங்களா?
ஐயா, அவங்களுக்கு இல்லைங்க ஐயா, ஸ்டேட் கவர்மெண்ட் தாங்க ஐயா. குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 அப்படி தாங்க எழுதுறாங்க.
குரூப் 1 குரூப் 2. இப்போ வந்து ராகுதசையில் குரு புக்தி நடக்குது. ராகுதசை நான்காம் இடத்துல இருக்குது.
ஆமாங்க ஐயா.
ராகுதசை சிம்மம் வலுத்து இருக்குது. ஆனால் சிம்மாதிபதி சுபத்துவமாக இல்லை, சிம்மத்தை சிம்மாதிபதி பார்க்குறாரு. ராகுதசையே உங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய யோகதசை.
ஓகேங்க
குருவை பார்க்குறாரே. ராகுவை குரு வந்து எத்தனை டிகிரியில் பார்க்குறாரு? 21 டிகிரியில் பார்க்குறாரு. என்னம்மா கேள்வி?
ஐயா. அவங்களுக்கு இந்த ராகுதசை ஸ்டார்ட் ஆனப்போ இருந்து ரொம்ப ஹெல்த் ப்ராப்ளம் ஐயா. அதாவது ஹாஸ்பிட்டல் போனால் ஒன்றுமே இல்லைன்றாங்க.
ம்
ஆனால் இப்போ ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் அது கொஞ்சம் சரியானோன்னா நெக் ப்ராப்ளம் வந்துருச்சுங்க ஐயா.
ம்
அது நாங்கள் எவ்வளோ போயிட்டு நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேனே எடுத்தால் கூட டாக்டர்ஸ் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க.
சனி புக்தி வரைக்கும் இது நீடிக்கும். ராகுதசை சனி புக்தி வரைக்கும் ஹெல்த் இஷ்யூஸு, இந்த மாதிரி மன ரீதியிலான பாதிப்புகள் நீடிக்கும். லக்கணத்தில் நீச்ச சனி.
ஓகேங்க. ஓகேங்க.
ராகுதசை அப்படிலாம் ஒன்றும் பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது இல்லை. ராகுதசை பரிபூர்ணமாக உச்சனுடைய வீட்லேயோ அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய வீட்லேயோ இருக்கணும்.
ஓகேங்கய்யா.
ராகுதசை 2021 ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நான்காம் இடத்துல உங்கள் அம்மாவும் நல்லா இல்லை, உங்கள் அக்காவும் நல்லா இல்லை. அக்காவா தங்கச்சியா?
தங்கைங்கய்யா.
தங்கை. உங்கள் அம்மாவும் நல்லா இல்லை.
ஆமாங்கய்யா. ஓகேங்க. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்ற மாதிரி தாங்கய்யா சொல்லுவாங்க.
நான்காம் இடத்துல இருக்கிறது அம்மாவையும் அக்காவையும் கண்டிப்பாக பாதிக்கும். ராகுதசை சனி புக்தி வரைக்கும் நினச்சது நடக்காது.
ஓகேங்க.
ராகுதசையில் இப்போ வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறதா சொல்கிறாங்கல்ல, அவங்க சும்மா படிக்கிறாங்க அவ்வளோதானே தவிர அவங்களால ப்ரிப்பேர் பண்ணலாம் முடியாது.
ஆமாங்கய்யா. ஆனால் கிடைக்குமாங்க ஐயா படிச்சாங்கன்னா? இல்லை ப்ரைவேட் ஜாப் மாதிரி போகலாமா? அது லைஃப் எதுவும் வேஸ்ட் பண்ணுறாங்களோ?
ப்ரைவேட்டுக்கு போக சொல்லுங்கள்.
ஓகேங்கய்யா. அவங்களுக்கு சான்ஸ் இல்லைங்களா போகிறதுக்கு?
ப்ரைவேட்டுக்கு தான் போகணும். 2032 வரைக்கும் ராகுதசை புதன் புக்தி வரைக்குமே நல்லதுகள் நடக்காது.
ஓகேங்கய்யா.
11ஆம் இடத்துல இருந்தாலும் ராகுதசையில் அப்படிலாம் ஒன்றும் பெரிய இது இல்லை. ப்ரைவேட்டுக்கு வேலைக்கு போய்கிட்டே படிக்க சொல்லுங்கள், சரியா?
ஓகே. மேரேஜ் லைஃப்பில் எப்படிங்கய்யா இருக்கு அவங்களுக்கு?
நல்லா இருக்குமா, அதிலெல்லாம் எந்த குறையும் இல்லைம்மா. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். என்னதான் இருந்தாலும் 7ல் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமான இது இருக்கும்.
சனி, அந்த சனி பார்வையும் இருக்கிறதுனால பயமா இருக்குங்கய்யா.
கொஞ்சம் இவங்களே என்ன சனி பார்வை இந்த உங்கள் தங்கச்சி தானம்மா பயங்கர பிடிவாத காரியமா அது.
அடமண்ட்டு சிரிக்கக்கூடாது. ஆமான்றதை ஜோதிட ரீதியாக ஒத்துக்கணும்.
ஓகேங்கய்யா.
பயங்கர அடமண்ட்டு, குழப்பம்.
ஐயா, இப்போ குரு சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதுனால எதுவும் அவங்களோட மேரேஜ் லைஃப்க்கு எதுவும் ப்ராப்ளம் வராதுங்களாங்க ஐயா?
12ல் பக்கத்துலேருந்து சொல்லிக் கொடுக்குறது அவங்க தானே.
கேட்குறாங்க ஐயா, இந்த டவுட்லாம் கேளுங்க அப்படின்னுட்டு.
ஏன் அவங்களே கேட்க மாட்டாங்க?
அவங்க கொஞ்சம் பேசுறதுக்கு இது பண்ணுவாங்கங்க ஐயா.
கோவம் மட்டும் வரும், பேசுறதுக்கு பயப்படுவாங்களா?
ஆமாங்க ஐயா.
சரி. குருச்சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறது.
ஓகேங்கய்யா.
சுக்கிரனுக்கு அந்த இடம் நல்ல இடம்ன்றதுனால குருச்சுக்கிரனை நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறேன். அம்மா, நான் அடிக்கடி வலியுறுத்தி சொல்கிறது, விதிகளை விட விதி விலக்குகள் முக்கியத்துவம்.
ஓகேங்கய்யா.
இங்கே குருவும் சுக்கிரனும் ஆட்சி உச்சம் என்கின்ற ஒரு சேர நிலையில் இருக்கிறது.
ஓகேங்கய்யா.
எப்போவுமே குருச்சுக்கிரன் சேர்ந்திருந்தால் ஒருத்தர் ஆட்சியாக இருப்பார், ஒருத்தர் மட்டும் டல்லாக இருப்பார். இந்த இடத்த தவிர வேற ஒரு நிலைகளில் ரெண்டு பேருமே பகையாக இருப்பாங்க, ரெண்டு பேரும் அப்படி இப்படின்னு மாறி இருக்கும்.
ம். ஓகேங்கய்யா.
இந்த இடத்துல மீனத்தில் மட்டும்தான் குருவும் சுக்கிரனும் ஸ்தான பலத்தோடு இருப்பார்கள்.
ஓகேங்கய்யா. ஓகேங்கய்யா.
6, 12ஆம் இடங்களாக அவர்கள் இருக்கும் பொழுது அது ரெண்டு இடத்துக்கு தான் நடக்கும். துலா லக்கணத்துக்கு நடக்கும், இல்லைன்னா மேஷ லக்கணத்துக்கு நடக்கும். இந்த 12ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருப்பது, குரு ஆட்சியாக இருப்பது குரு சுக்கிர இணைவிற்கு ஒரு விதிவிலக்கு.
ஓகேங்கய்யா. அப்போ இவங்களுக்கு குருதசையும் எந்த பிரச்சனையும் பண்ணாதுங்க இல்லைங்கய்யா?
உண்மையிலே நல்லா இருக்குமா குருதசை, உண்மையிலே நல்லா இருக்கும்.
நன்றிங்கய்யா. அக்கா,
திருமணமானதுக்கு பிறகு நகர்தல் இருக்கும் கண்டிப்பாக.
8, 12 சுபத்துவம் இருக்கிறதுனால வெளிநாடு வெளி மாநிலம் மாதிரி போகிறதுக்கு எதனா சான்ஸ் இருக்குங்களாங்கய்யா?
இந்த கேள்வி அங்கே கேளுங்க.
அவங்களோட horoscope பார்த்து எனக்கு உங்களோட இன்ட்ரெஸ்ட்ல உங்களோட நான் ஜாயின் பண்ணி கிளாஸ் ஜாயின் பண்ணாலும் உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேங்கய்யா நான்.
சரி, இந்த கேள்விக்கு அவங்க ஆமான்னு பதில் சொல்லுவாங்க. நீங்கள் கேட்குறீங்களா இல்லையா? இப்போ நீங்கள்
ஆமாங்கய்யா, அவங்க தான் கேட்க சொன்னாங்க என்ன சைடில் 8, 12 சுபத்துவம் எப்படி இருக்குன்னு கேளுங்க அப்படின்ட்டு.
அதை அவங்கக்கிட்ட கேளுங்கம்மா, உங்களுக்கு அந்த ஆசை இருக்குல்லன்னு கேட்கணும்.
சொல்லுங்க, உங்களுக்கு வெளியே போக ஆசை இருக்கா?
ஆசைன்ட்டு இல்லை, ஆனா இந்த உள்ளூர்ல இருக்கக்கூடாது.
அவங்களுக்கு உள்ளூர் இருக்கக்கூடாதுங்களாங்க ஐயா, ஆனால் வெளியில போகணுன்ற ஆசை இல்லைங்களா?
உள்ளூரில் இருக்கக்கூடாது, ஆனால் வெளியில் போகணுன்ற ஆசை இல்லை.
ஆமாங்க ஐயா, ஆனால் வெளியில ஆமாங்க ஐயா.
இதுதாம்மா அந்த மேஷ லக்கணத்தில் சனி இருக்கிறதுனால வர்ற பலன் பதில். உள்ளூரில் இருக்கக்கூடாது, உள்ளூரில் இருக்கக்கூடாது, ஆனால் வெளியில் போகணும்னு ஆசை இல்லை.
அது கரெக்டுங்க ஐயா, ஒரு டெசிஷன் எடுக்க மாட்டாங்க அவங்க. ஆ
என்னம்மா பதில் இது? ஒன்று இதை கேட்குறவங்களுக்கே புரியும். உள்ளூரில் இருக்க மாட்டாங்களாம், ஆனால் வெளியில் போகக்கூடாதுன்னு ஆசை இல்லையா? அம்மா, லக்னத்தில் சனி இருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு குழப்பமான அமைப்புகள்மா. இந்த இடத்துல சரராசியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு அவங்களை திருமணத்திற்கு பிறகு வெளியிடங்களுக்கு நல்ல விதமாக நகர்த்தும்.
ஓகேங்கய்யா.
ஆனால் உச்ச சுக்கிரனாக இருக்கக்கூடிய ஏழாம் அதிபதி சுக்கிரன் உறுதியாக நல்ல திருமண வாழ்க்கையை கொடுப்பார்.
ஓகேங்கய்யா.
இந்த பெண்ணுக்கு அடுத்து வரக்கூடிய குருதசை காட் கிஃப்ட்டுமா.
ஓகேங்கய்யா.
உச்சனுடைய வீட்டில் உச்சனோடு அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமாக, அதாவது ஆட்சி பெற்ற அமைப்பில் இருக்கக்கூடிய குரு உச்சனுடைய அமைப்பில் கூட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் மிகப்பெரிய நல்ல அமைப்புமா.
ஓகேங்கய்யா.
12ஆம் இடத்திற்குன்னு ஒரு விதிவிலக்கு இருக்குது, துலாத்திற்கு 6ஆம் இடத்திற்கும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. ஆகவே குருச்சுக்கிர தொடர்புகள் தூர இடங்களுக்கு நகர்த்துமே தவிர வேற எந்த விதத்திலையும் பண்ணாது. இந்த ஜாதகத்தில் மைனஸ்ன்னு பார்த்தா லக்னத்தில் நீச்ச சனி இருக்கிறது, ராசியோட நீச்ச சனி இருக்கிறது. குழப்பவாதிமா உங்கள் தங்கச்சியோ அக்காவோ, ஆனால் நல்லா இருப்பாங்கம்மா.
அக்கா, திருமண காலம் ஐயா.
என்னம்மா
திரும்ப மேரேஜ் டைமுங்கக்கா சார்?
இப்போ நீங்கள் யார் பேசுகிறீங்க?
நாங்கள் உங்கள் அக்காங்க சார்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ இல்லைங்க சார்.
கேட்கக்கூடாது, சாரி, நான் இதை ஒத்துக்கலை.
ஓகேங்க சார். இல்லை வீட்டில் கேட்க சொன்னாங்கங்க சார், அதனால தான் நான்.
நான் ஒத்துக்கவே மாட்டேன். உங்கள் அப்பா அம்மாவே நேரம் வந்தால் கூட நான் பதில் சொல்ல மாட்டேன்.
ஓகேங்க ஐயா.
நீங்கள் அக்கா தானே?
ஆமாங்க ஐயா, நான் போன வருஷம் உங்ககிட்ட பேசினேங்கய்யா.
அக்காவை வச்சுக்கிட்டு கேட்டிங்களா? பரவாயில்ல, உங்களுக்கு கல்யாணம் ஆகட்டும்.
ஆ
அக்கா வச்சுக்கிட்டு தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகுமா எப்போ ஆகும்னு கேட்கக்கூடாது. நான் பதிலே சொல்ல மாட்டேன். சாஸ்திரத்தில் இதுக்கு வந்து சொல்லாதேனே சொல்லப்படுது.
சரிங்க ஐயா.
திருமணமாகாத அக்காவை வச்சுக்கிட்டு ஒரு ஆர்வத்துக்கு கூட தங்கச்சிக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னு கேட்கக்கூடாது.
ஓகேங்கய்யா.
இதைத்தான் பெரியவங்க சொல்கிறாங்க.
ஓகேங்கய்யா.
ஒரு நேரத்தில் ரெண்டு சுபகாரியத்தை செய்யாதே, ஒரே நேரத்தில் வீடு கட்டாதே, ஒரே நேரத்தில் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்காத, பிள்ளையை கல்யாணம் பண்ணாத, ஒரே மேடையில் ரெண்டு கல்யாணம் பண்ணாத, ஒரே நேரத்தில் அண்ணனுக்கும் தம்பிக்கும் கல்யாணம் பண்ணாத, ஒரே நேரத்தில் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணாத, ரெண்டில் ஒன்று சரியாக இருக்காதுன்னு சொல்கிறது இதுதான்.
ஓகேங்கய்யா.
ஆகவே நீங்கள் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் தங்கச்சியை பற்றி எப்போன்னு கல்யாணம் யோசிக்கலாம். இது வரைக்கும் ஒரு லைவ் கிடைச்சிருச்சுன்றதுக்காக எல்லாத்தையும் கேட்க வேண்டாம். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
ஓகேங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி.